தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே, உனக்கு என் முதல் வணக்கம். அரங்கில் வீற்றிருக்கும் அவையோர் அனைவருக்கும் என் வணக்கம். எனது தலைப்பு சிந்துவெளி நூற்றாண்டின் ஒரு பார்வை. நாகரிகம் என்றாலே நகர்ப்புற நாகரி ஆற்றங்கரை நாகரிகம் என்றுதான் சொல்ல வேண்டும். உதாரணமாக எகிப்தின் நாகரிகத்தை பார்க்கும்போது வற்றாத ஜீவ நதியான நைல் நதியிலிருந்து தான் இந்த நாகரிகம் தோன்றியது. சீனா நாகரிகத்தை பார்க்கும் பொழுது மஞ்சளாறு என்கின்ற அந்த ஆறு இல்லாமல் அந்த நாகரிகத்தை சொல்ல முடியாது. நாகரிகம் என்றாலே ஜீவ நதி அல்லது ஜீவ நதிகளுக்கிடையே செழித்தவையாகும். ஆனால் ஜீவ நதிகளுக்கிடையே செழிக்காத இரண்டு நாகரிகம் எவை என்று பார்த்தால் ஒன்று சிந்து சமவெளி நாகரிகம், மற்றொன்று கீழடி நாகரிகம். இந்த கீழடி நாகரிகம் வைகை நதிக்கரையில் தான் அமைக்கப்பட்டது. வைகை ஜீவ நதி கிடையாது, குறிப்பிட்ட சில காலங்களுக்கு மட்டுமே தண்ணீர் ஓடக்கூடியது. அடுத்து சிந்து சமவெளி நாகரிகங்களை பார்க்கும் பொழுது சட்லஜ் ஆற்றின் கரையில் தான் இந்த நாகரிகம் தோன்றியது என்று அதிக காலமாக சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஆய்வுகளை பார்க்கும் பொழுது சட்லஜ் ஆறு ஒரு காலத்தில் இந்த பகுதியில் ஓடி தனது பாதையை மாற்றிக்கொண்டது. அந்த வற்றிய ஆற்றின் கரையில் உருவானதுதான் இந்த சிந்து சமவெளி நாகரிகம். பொதுவாக ஜீவநதி கரையில் தான் மக்கள் தங்களது நாகரிகத்தை அமைப்பார்கள் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் சிந்து சமவெளி மக்களாக இருக்கட்டும் மற்றும் கீழடி மக்களாக இருக்கட்டும், ஏன் வற்றக்கூடிய ஒரு ஆற்றின் கரையில் தங்களது நாகரிகத்தை அமைத்தார்கள் என்று பார்த்தால் அவர்களுக்கு தண்ணீரை பார்த்தால் ஒரு பயம் தோன்றியிருக்க வேண்டும், அல்லது தண்ணீரால் அழிந்த நாகரிகங்களை அவர்கள் பார்த்திருக்க வேண்டும். உதாரணமாக சீனாவின் நாகரிக தொட்டிலும் மஞ்சளாறுதான், சீனாவின் துயரமும் இதுதான். இது போன்ற விபத்து நேராமல் இருப்பதற்காகவே அவர்கள் இவ்விதமான இடங்களை தேர்ந்தெடுத்திருக்க கூடும். இதுவே சிந்து சமவெளி நாகரிகம் மற்றும் கீழடி நாகரிகங்களின் ஒரு வித்தியாசமான தன்மை. தமிழ் சமூகம் சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் என்பது தொன்மை மட்டுமல்ல, அது ஒரு தொடர்ச்சியும் தான். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் தோற்ற தொன்மையும் தொடரும் இளமையும். ஒரு மொழி அதிக தொன்மை வாய்ந்ததாகவும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலானதாக இருந்தாலும் அது சில காலங்களுக்கு பிறகு காணாமல் போய்விடுகிறது, அல்லது மக்கள் பேசாமல் வழக்கொழிந்து போய்விடுகிறது. இப்படி வழக்கொழிந்து போகாமல் தொடர்ச்சியாக புழக்கத்தில் இருக்கின்ற ஒரே மொழி, அதே நேரத்தில் இலக்கிய வளத்தோடு இருக்கின்ற ஒரு மொழி நம்முடைய தமிழ் மொழி. அது காலத்திற்கேற்ப தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறது. சங்க இலக்கிய காலம், திருக்குறள், காப்பிய காலம், பக்தி இலக்கிய காலம், உரைநடை, புதினங்கள், இணையம் வந்தவுடன் இணைய மொழி என்று காலத்திற்கேற்ப தன்னை தகவமைத்துக் கொண்டே இருக்கிறது. இது திராவிட மொழி குடும்பத்தின் மிகவும் தொன்மை வாய்ந்த மொழி மொழிதான் நம்முடைய தமிழ் மொழி. இந்த திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தங்களின் தொன்மையை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். முதலில் தென்மதுரை, தென்மதுரையிலிருந்து கபாடபுரம், அதிலிருந்து இப்பொழுதுள்ள மதுரை, முதற்சங்கம், இடைச்சங்கம், கடற்சங்கம், வெள்ளம், கடற்கொழுஞ்சி இயற்கையின் பிடியில் அழிந்து அழிந்து மீண்டும் தன்னை கட்டமைத்துக் கொண்டு தமிழினம் என்று கூறிக்கொண்டிருந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபதாம் தேதி ஜான் மார்ஷல் அவர்கள் சிந்து சமவெளி கண்டுபிடிப்பை ஒரு நாகரிகம் என்று அறிவித்தார். இவர்தான் சிந்து சமவெளி நாகரிகத்தை கண்டறிந்தவர். சிந்து சமவெளி நாகரிகத்தை ஒரு நகர்ப்புற நாகரிகம் என்று கூறுகிறார்கள். அங்கு வாழ்ந்த மக்களின் வாழ்வியல் முறையை பார்க்கும்போது நேரிய சாலைகள், சாலைகளின் இருபுறம் வீடுகள், கழிவு நீர் வடிகால்கள், அதனை சுத்தம் செய்ய கால்வாய்கள் என்று ஒரு நேரிய நகர்ப்புறங்களாக காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அங்குள்ள கட்டிடங்கள் சுட்ட செங்கற்களால் காணப்படுகிறது. இது உலகத்திலேயே எந்த நாகரிகங்களிலும் காணப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் தமிழர் தாய்மடியான கீழடியில் உள்ள கட்டிடங்களை பார்க்கும் பொழுது சுட்ட செங்கற்களான கட்டிடங்கள் காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சுடுமணல் பொம்மைகள் காணப்படுகிறது. இவை இரண்டு நாகரிகங்களையும் பார்க்கும் பொழுது இவை நகர நாகரிகம் என்ற முடிவுக்கு நம்மை இட்டுச் செல்கின்றன. எகிப்தில் ஒரு ஊர் கண்டுபிடிக்கப்படுகிறது என்றால் அதன் பிரதானமான அங்கமாக இருப்பது பிரமிடுகள். பாபிலோனில் ஒரு ஊர் கண்டுபிடிக்கப்படுகிறது என்றால் அதன் பிரதானமான அங்கமாக இருப்பது அணுகோவிலாகவோ அல்லது இஸ்தான் கோவிலாகவோ இருக்கும். ஒரு நாகரிகமே கண்டுபிடிக்கப்படுகிறது என்றால் அதன் பிரதானமான அங்கமாக இருப்பது வழிபாட்டு தலங்களான கோவில்களாக இருக்கும். ஆனால் சிந்து சமவெளி நாகரிகத்தை கண்டெடுக்கும் போது அங்கே பொதுமக்களுக்கான பெரிய நீச்சல் குளம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கான நெற்களஞ்சியம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள மக்கள் மூன்று அடுக்குகள் வரை வீடு கட்டி வாழ்ந்துள்ளார்கள். ஆனால் எவ்விதமான வழிபாட்டு தலங்களான கோவில்கள் காணப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் கீழடியை பார்க்கும் பொழுது அங்கு வாழ்ந்த மக்களின் தரமான வீடுகள் கிடைத்துள்ளது, வடிகால் வசதிகள் கிடைத்துள்ளது. அங்கேயும் எவ்விதமான கோவில்கள் கிடைக்கவில்லை. இதை வைத்து பார்க்கும்போது மக்களுக்கு இறை நம்பிக்கை இல்லை என்று சொல்ல முடியாது. மக்கள் இறை நம்பிக்கையை விட பொது வாழ்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. இந்த சிந்து சமவெளி மக்களின் முத்திரை எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்தவை. இந்த திராவிடம் பல பரிமாணங்களை கொண்டது. முதலில் மொழியியல் சார்ந்தது, மற்றொன்று பண்பாடு சார்ந்த வேறொரு அடையாளம். இந்த இவ்விதமான பரிமாணங்களை கொண்டதுதான் இந்த திராவிடம். இது சிந்து சமவெளி நாகரிகங்களிலும் கண்டெடுக்கப்பட்டது, கீழடி நாகரிகங்களிலும் கண்டெடுக்கப்பட்டது. கிமு நான்காம் நூற்றாண்டிற்கு முன் எழுத்து வடிவம் கொண்ட ஒரே மொழி தமிழ் மொழி. இந்த தமிழ் எழுத்துக்கும் இந்த சிந்துச்சமவெளி எழுத்துக்களுக்கும் இடையே ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. சிந்துச்சமவெளியில் கண்டெடுக்கப்பட்ட இருநூறு முத்திரைகள் தமிழகத்தின் பாறை ஓவியங்களில் காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சில குறியீடுகள் கூட தமிழகத்தில் காணப்படுகிறது. சிந்துவெளியில் கண்டெடுக்கப்பட்ட நான்கு கோடுகளை கொண்ட ஒரு கோட்டுருவ மீன் சிந்துச்சமவெளி முத்திரையிலும் காணப்படுகிறது, தமிழகத்தின் பாறை ஓவியங்களிலும் காணப்படுகிறது, கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட மண்பாண்டங்களிலும் காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பாண்டியர்கள் பயன்படுத்திய காசுகளிலும் இந்த கோட்டுருவ மீன் காணப்படுகிறது. இதை அனைத்தையும் வைத்து பார்க்கும்போது சிந்துச்சமவெளி தொடர்ந்து தமிழகம் வரை நீண்டிருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றி நாகரிகம் வளர்த்திட்ட நனி நாகரிகர்களாக தமிழன் இருந்துள்ளான். வாழ்க தமிழினம், வளர்க தமிழின வரலாறு. சிந்து வெளிவிட்ட இடமும் சங்க இலக்கிய தொட்ட இடமும் ஒன்றே. கலைத்தமிழ் தொடங்கி கணினி தமிழ் வரை கால மாற்றத்தின் கால மாற்றத்தால் அழியாமல் நிலைத்து நிற்கும் தமிழ் என்றும் வாழ்க என்று கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.